ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கடகலக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கோம். அதாவது ஜனவரி பதினொன்னுலேருந்து ஜனவரி இருபது வரைக்கும். முதல் நாள் ஜனவரி பதினொன்று வந்து ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை நட்சத்திரம். துளாராசியில் நாலாம் வீட்டில் சந்திரன் இருக்கார். சித்திரை செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் நமக்கு பத்தாம் அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, ஐந்தாம் அதிபதியும் கூட. ஆனால் இப்போ அவர் வந்து பூராட நாலாம் பாதத்தில் தனுசு ராசியில் ஆறாம் வீட்டில் இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். அந்த சுக்கிரனும் கூட அங்கே சேர்ந்து தான் இருக்கார், செவ்வாய் சுக்கிரன். பட் இருந்தாலும் கூட செவ்வாய் தரக்கூடிய பலன் கேதுவை காட்டுகிறது. அப்படின்னா வேலை, உழைப்பு, சர்வீஸ், இதன் மூலம் வரக்கூடிய வருமானம், தொழில் பலம், அங்கீகாரம், இதுக்கெல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் ஆரோக்கியத்துக்கு சிறப்பாக இல்லை. அது செவ்வாயின்றதுனால தசைப்பிடிப்பு சம்மந்தப்பட்ட நோய்களோ, கண்ணு காது மூக்கு இஎன்டி சம்மந்தப்பட்டதோ கொஞ்சம் பார்த்து. ஜனவரி பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை, சுவாதி நட்சத்திரம், நைட்டு ஒம்பது மணி வரைக்கும். இப்போ ராகு கடகத்துக்கு எட்டில் இருக்கார் இல்லையா, அதனால் எட்டாம் பாவம் வேலை செய்யும். எதிர்பாராத சில சந்திப்புகள், எதிர்பாராத சில ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குற மாதிரியான நிகழ்வுகள், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். ராகு சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்திலும் இருக்கனால கடன் சம்மந்தப்பட்டது, எதிரிகள் தொல்லை சம்மந்தப்பட்டது கொஞ்சம் பார்த்து. ஜனவரி பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து குருவனுடைய விசாக நட்சத்திரம், பன்னெண்டில் இருக்கார் குரு. ஆனால் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார், அதனால் கொஞ்சம் பரவாயில்ல. சுப செலவுகள் சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு வேலை மாற்றங்கள் இருக்கும், வெளிநாடு வேலை சார்ந்த ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு கொடுக்கும். அதே மாதிரி புதனுடைய உபநட்சத்திரத்தில் குரு இருக்கிறதுனால அந்த வேலை சம்பந்தப்பட்ட நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாள். ஜனவரி பதினாலு புதன்கிழமை அனுஷ நட்சத்திரம், ஐந்தாம் வீட்டில் விருச்சிக ராசியில் சந்திரன் போகிறார். பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற சனியை போல இன்றைய பலன் இருக்கும். சனி குருவனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால எதிர்பாராத சில தடைகள், தாமதங்கள் மற்றும் உறவுகளில் ஏற்படக்கூடிய அதிர்ச்சியான பிரிவுகள். எட்டுல ராகு பன்னெண்டுல குரு அப்படிங்கிறது ஒரு கிரகம் காட்டுது அப்படின்னால ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கணும். வேலையிலையும் கொஞ்சம் அலைச்சலாக இருக்கும். அகம் சார்ந்தும் புறம் சார்ந்தும் இன்னைக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ஜனவரி பதினஞ்சாம் தேதி வியாழக்கிழமை கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். இப்போ புதன் கரெக்டாக பூராடம் நாலாம் பாதத்திலிருந்து காலையில் ஒம்பது மணி ஏழு நிமிடத்திற்கு உத்திராடம் ஒன்றாம் பாதத்துக்கு மாறிடுவார். அப்போ சூரியனை போல பலன் தரக்கூடிய புதன். சூரியன் நம்மளுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி, ஏழாம் வீட்டில் இருக்காரு. அதனால் கொஞ்சம் பரவாயில்ல, நல்ல நாள் தான், மகிழ்ச்சிக்குரிய நாள். வழிபாடு, உறவினர்கள் வருகை மற்றும் அனைத்து விதமான ஒரு நல்ல செய்திகள் பரிமாற்றம் இதெல்லாம் நடக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் நல்லாயிருக்கும். ஜனவரி பதினாறு வெள்ளிக்கிழமை மூல நட்சத்திரம், கேதுனுடைய நட்சத்திரம். நமக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிற கேது சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சூரியனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால ஏழாம் வீட்டில் அத்தனை கிரகங்கள் இருக்குது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், நாலு கிரகங்களும் இருக்கு. அதனால் இன்றைய பலன் வந்து கேது ரெண்டாம் வீட்டில் இருந்தாலும் இந்த நின்ற நட்சத்திர கிரகங்கள் ஏழாம் வீட்டில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நிச்சயம் நன்மைகள் இருக்கும். ஒரு அளவுக்கு நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாள். ஜனவரி பதினேழு சனிக்கிழமை பூராட நட்சத்திரம் காலையில் எட்டு பதினொன்றுக்கு தொடங்குகிறது. இப்போ தனுசு ராசியில் நமக்கு ஆறாம் வீட்டில் சந்திரன் இருக்கார். இன்றைய பலன் எப்படி? சுக்கிரனுடைய பலன் தான். சுக்கிரன் வந்து ஏழாம் வீட்டில் சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நாலு கிரகங்கள் இருக்கு. அதனால் பல வகையில் நன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். பல தொடர்புகள் பல வகையால் நமக்கு பல நபர்களை சந்திப்பதன் மூலமும் பேங்கிங்கு மற்றும் அனைத்து விதமான சர்வீஸ் ஓரியன்ட் தொழில்கள், பொதுஜன தொடர்புள்ள தொழில்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஜனவரி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை உத்திராட நட்சத்திரம் காலையில் பத்து பதிமூணுக்கு தொடங்குகிறது. இன்னைக்கு அரசு சார்ந்த விஷயங்கள், குடும்ப பொறுப்புகள், தலைமை பொறுப்புகள், நமக்குன்னு ஒரு புகழ் கொடுக்கறது, இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. சூரியன் சூரியனுடைய நட்சத்திரத்திலேயே இருந்தாலும் சனியினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். சனி நமக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். அதனால் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு நன்மை தரும்.
பொதுஜன தொடர்பு, பூர்வீகம், கணவன் மனைவி உறவு, திருமண வரன் பார்க்கறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். ஜனவரி பத்தொம்போது திங்கட்கிழமை நண்பகல் பதினொன்று ஐம்பத்தொன்னுக்கு திருவோண நட்சத்திரம். ஏழாம் வீட்டில் சந்திரன் லக்னாதிபதி. மகிழ்ச்சிக்குரிய நாள் தான். கோயிலுக்கு போகிறது, குதூகலமாக இருக்கிறது, உறவினர்கள் சந்திப்பு, நண்பர்கள் சந்திப்பு, அனைத்து விதமான நம்முடைய ஈடுபாட்டுக்கும் ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஜனவரி இருபது செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணி ஆறு நிமிடத்திற்கு இந்த திருவோணம் முடிஞ்சு அவிட்ட நட்சத்திரம் தொடங்குகிறது. செவ்வாயினுடைய நட்சத்திரம். மறுபடியும் செவ்வாய் தான் ஏழாம் வீட்டில் இருக்கார், சூரியனோட சேர்ந்திருக்காரு, புதனோட சேர்ந்திருக்காரு, சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு. அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவர் ஏழாம் வீட்டில். அதனால் முயற்சிகள் வெற்றி, குழந்தைகள், உறவினர்கள், கணவன் மனைவி உறவு, அனைத்து விதமான வகையிலும் ஒரு மகிழ்ச்சி. செவ்வாய் சூரியனாக இருக்கிறதுனால சூரியன் நமக்கு தனாதிபதி அப்படின்றதுனால இப்போ கூட்டு தொழிலோ அல்லது ஒரு கஸ்டமர் மூலமாகவோ கணவன் மனைவி சார்ந்த வகையிலேயோ பண வரவுக்கு வாய்ப்பை கொடுக்கிறது. இந்த அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியில் ரெண்டு பாதம் இருக்குது. கும்பராசிக்கு போகும்போது தான் எட்டில் போயிடுவார் சந்திரன். அது மறுநாள் ஜனவரி இருபத்தொன்னுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு இப்போ நீங்கள் வெற்றி ஜோதிடம் டாட் காம்னு போனீங்கன்னா ஆப் டவுன்லோடு பண்ணிக்கலாம். என்னுடைய வீடியோஸ்களை தொடர்ந்து பார்க்கலாம். பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் உபநட்சத்திர கோட்பாடுகளை எல்லாம் எடுத்து நாம் வந்து பாவமுனை தொடர்புகளை பயன்படுத்தி பலன் சொல்கிறோம். அதனால் துல்லியமான கணிதம், டிகிரி சுத்தமான கணிதமாக இருக்கும். அதே மாதிரி புதிய முறையில் பொருத்தங்களை அணுகிறது, நட்சத்திர பொருத்தம்னு பார்க்காம நம்ம வந்து பாவத்தை பொருத்தம் பார்த்து லக்ன ரீதியாக பலன்களை பார்க்கக்கூடிய வகையில் பார்க்கறதுனால இந்த ஜோதிடம் உங்கள் வாழ்வியலில் மிக சிறப்பான ஒரு சர்வீஸை கொடுக்குன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயமஸ். நன்றி, வணக்கம்.